விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஐபிஎல் போட்டிகளில் சிறப்பாக செயற்பட்ட வீரர்கள் இப்போது இந்திய இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண அணியிலே உள்வாங்கப்பட்டிருக்கிறார்கள். என்னதான் ஐபிஎல்லை கவனத்தில் கொண்டு அணி விவரத்தை வெளியிடுவதில்லை என்று இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை கூறினாலும் ஐபிஎல் போட்டியினுடைய தாக்கம் அணித்தேர்வில் இருக்கிறது. இதுதான் உண்மை. ஐசிசி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண தொடருக்கான இந்திய அணி நேற்று உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டது. ரோஹித் சர்மா தலைவராக அறிவிக்கப்பட்டுள்ள அந்த அணியில் நம்பிக்கை நட்சத்திரம் விராட் கோலி பல விவாதங்களுக்கு மத்தியில் தேர்வாகியிருக்கிறார். அதேபோல ஜெய்ஸ்வால், சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, ரவீந்திர ஜடேஜா, யுஸ்வேந்திர சஹால், குல்தீப் யாதவ் ஆகியோரும் இந்திய அணியிலே இடம் பிடித்திருக்கிறார்கள். அத்துடன் சென்னை அணியின் அதிரடி துடுப்பாட்ட வீரர் சிவம் துபே இணைக்கப்பட்டிருக்கிறார். அதே நேரம் காயத்திலிருந்து குணமடைந்து மீண்டு வந்திருக்கும் ரிஷப் பண்ட் அணிக்குள்ளே வந்து சேர்ந்திருக்கிறார். ராஜஸ்தான் அணியின் அணித்தலைவராக, விக்கெட் காப்பாளராக, துடுப்பாட்ட வீரராக சிறப்பாக செயற்படும் சஞ்சு சாம்சன் அணியிலே இணைக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் இந்திய அணியில் தமிழகத்திலிருந்து ஒரு வீரர் கூட தேர்வு செய்யப்படாதது தமிழ் ரசிகர்கள் மத்தியிலே ஏமாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. நடப்பு ஐபிஎல் தொடரிலே தினேஷ் கார்த்திக், வருண் சக்கரவர்த்தி, ரவிச்சந்திரன் அஸ்வின், நடராஜன், சாய் சுதர்ஷன், சாய் கிஷோர், சந்தீப் வாரியர் இப்படி பல வீரர்கள் சிறப்பாக செயற்பட்டு வருகிறார்கள். ஆனால் ஒருவருக்கு கூட வாய்ப்பில்லை. குறிப்பாக ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடரில் அசத்தலாக விளையாடி வரும் தமிழக வீரர் நடராஜன் வேகப்பந்து வீச்சு துறையிலே தேர்வு செய்யப்படாதது ரசிகர்கள் மத்தியிலே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள இந்திய அணியில் ஜஸ்பிரீத் பும்ராவுடன் முகமது சிராஜ் மற்றும் அர்ஷ்தீப் சிங் ஆகியோர் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இதில் முகமது சிராஜ் பெங்களூரு அணியில் ஒன்பது போட்டிகளில் வெறும் ஆறு விக்கெட்டுகளை மாத்திரமே எடுத்திருக்கிறார். அவருடைய எக்கனாமி ஒன்பது தசம் ஐந்து பூஜ்ஜியமாக காணப்படுகிறது. சுமாராகவே அவர் பந்து வீசி வருகிறார். அதே போல பஞ்சாப் அணியிலே ஒன்பது போட்டிகளில் அர்ஷ்தீப் சிங் பன்னிரண்டு விக்கெட்டுகளை எடுத்திருக்கிறார். ஒன்பது புள்ளி ஆறு நான்காகவே அவருடைய எக்கனாமி காணப்படுகிறது. அவரும் சுமாராகவே பந்து வீசி வருகின்றார். அதே நேரம் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்காக விளையாடி வரும் தமிழக வீரர் நடராஜன் வெறும் ஏழு போட்டிகளிலேயே பதிமூன்று விக்கெட்டுகளை சாய்த்திருக்கிறார். சிராஜ் மற்றும் அர்ஷ்தீப் ஆகியோரோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இவருடைய எக்கனாமி ஒன்பது தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற ஓரளவு நல்ல எக்கனாமியில் தான் காணப்படுகிறது. சர்வதேச இருபதுக்கு இருபது போட்டிகளிலும் அர்ஷ்தீப் சிங் எட்டு தசம் ஆறு நான்கு, முகமது சிராஜ் எட்டு தசம் ஏழு ஒன்பது என்ற எக்கனாமியை கொண்டிருக்கிறார்கள். மறுபுறம் ஏற்கனவே இந்தியாவுக்காக விளையாடிய நான்கு போட்டிகளில் தமிழக வீரர் நடராஜன் ஏழு தசம் ஆறு இரண்டு என்ற குறைவான எக்கனாமியில் தான் பந்து வீசியிருக்கிறார். இது சிறப்பாக செயற்படுகின்ற பந்து வீச்சாளர்களுக்கான ஒரு எக்கனாமியாகவும் பார்க்கப்படுகிறது. அத்துடன் இந்த இருவரையும் விட பும்ராவை போல நடராஜன் சிறப்பாக துல்லியமாக யோக்கர் பந்துகளை வீசுவதில் வல்லவர் என்பது அனைவருக்கும் தெரியும். இருந்தும் அப்படிப்பட்ட அவரை ரிசர்வ் வீரர்கள் பட்டியலில் கூட சேர்க்காத இந்திய தேர்வுக்குழு ஆவேஷ் கான், கலீல் அகமது ஆகியோரை தேர்ந்தெடுத்திருக்கிறது. இதனால் கோபமடைந்துள்ள தமிழக ரசிகர்கள் நீங்கள் தேர்ந்தெடுத்துள்ள பந்துவீச்சாளர்களை விட நடராஜன் புள்ளி விவரத்திலும் தரத்திலும் தரமான வீரராக இருந்தும் இந்தியாவுக்கு ஏன் தேர்வு செய்யப்படவில்லை என்று சமூக வலைதளங்களில் விமர்சித்து வருகின்றார்கள்.